இந்த கொழுக்கட்டைக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். கொழுக்கட்டை மாவு வந்து ஒரு 200 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காயை வந்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கோம். இது வந்து உப்பு, கேரட்டை வந்து ஒரு 2 கேரட்டு பெரிய கேரட்டை வந்து ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம டிஃப்ரெண்ட்டாக கொழுக்கட்டை பண்ண போகிறோம். இப்போ ஜீனி தேவையான அளவு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து வச்சு இப்போ நம்ம இந்த கேரட்டு ஜூஸ் எடுத்ததை வந்து இதில் கொதிக்க விடலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டுன்னா கொஞ்சம் கூட நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதித்து வரட்டும். கேரட் ஜூஸ் வந்து இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பு அமர்த்திக்கலாம். இப்போ அதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இதில் வந்து இந்த மாவில் நம்ம அதுக்கு தேவையான உப்பை வந்து போட்டுக்கணும். நல்லா பிணைஞ்சிருங்க. இப்படி பிணைஞ்சிட்டு இந்த ஜூஸை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை கிளறிக்கணும். மாவு பாருங்கள், நல்லா கையில் ஒட்டாமல் நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இப்போ இந்த மாவு வந்து இப்படியே இருக்கட்டும். நம்ம அதுக்கு உண்டான பூரணத்தை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பூரணத்துக்கு வந்து தேங்காயை வந்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கோம். இப்போ இதோடு நம்ம வந்து ஜீனியை வந்து இதில் நம்ம போட்டுக்கலாம். ஜீனியை வந்து இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து வச்சுக்கிட்டு வாங்க கொழுக்கட்டை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கொழுக்கட்டை வந்து இந்த மாதிரி அச்சில் நம்ம பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த வடிவம் வேணுமோ அந்த மாதிரி அச்சை வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து எண்ணெயை தடவிக்கிடுவோம். நல்லா எண்ணெயை தடவிக்கிங்க. தடவிட்டு இந்த மாவை எடுத்து க்ளோஸ் பண்ணிடுங்க. மாவை நல்லா இப்போ எல்லா பக்கம் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நடுவில் ஒரு குழி மாதிரி போட்டுக்குங்க. இப்போ இந்த பூரணத்தை வந்து உள்ளே வச்சிடணும். இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்து இதை மூடிடணும். இந்த மாதிரி எடுத்து இந்த தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இதை இப்படி வச்சுருங்க.
இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தை வச்சுருக்கோம். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். தண்ணி கொதிக்கட்டும். இப்போ நம்ம இந்த தட்டை தூக்கி உள்ளே வச்சு வேக விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ கொழுக்கட்டை வெந்துருச்சு. நம்ம திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். இதே மாதிரி கொழுக்கட்டையை நீங்கள் வீட்டில் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். புதுமையான முறையில் நம்ம கொழுக்கட்டை பண்ணியிருக்கோம். கொழுக்கட்டை வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அழகாக இருக்குது, பார்க்கவும் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், பூரணத்தை உள்ள செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.